ஆறாவது பாடல். வாழ் வரியதளது ஆடை வரிகோவணத்தர் மடவாள் தனோடும் உடனாய் நாண்மலர் வன்னி கொன்றை நதிசூடி வந்து என் உளமே புகுந்த அதனால் கோளரி உழுவையோடு கொலையானை கேழல் கொடுநாகமோடு கரடி ஆளரி நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியார் அவர்க்கு மிகவே. அனசூயா. வாழ்வரி அதளதாடை வரிகோவணத்தர்.
குருஜி வாழ் வாழ்வரி அத்தல தாடை சொல்லணுமா எத்தல தாடை சொல்லணுமா?
சேர்த்து சொல்லும் போது அந்த ஆ யா ஆயிரும். வாழ்வரி அதளதாடை அப்படின்னு ஆயிடும்.
வா- வா- குருஜி
அதோட சொல்லலாம். மடவாள் தனோடும் உடனாய் நான் மலர் வன்னி கொன்றை நதிசூடி வந்து என் உளமே புகுந்தவத என் உளமே புகுந்தவதனால்
என் உளமே புகுந்த
கோளரி உழுவையோடு கொலையானை கேழல்
உழுவையோடு கொலை யானை கேழல்
கொடுநாகமோடு கரடி ஆளரி நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியாரவர்க்கு மிகவே.
இங்கே இங்கேயும் ஆளரிக்கு அப்புறம் அந்த இம்மு சவுண்ட் இன்னு சேர்த்துக்கணுமா குருஜி?
இல்ல, இது வந்து ஆளரிங்கிறது வினைத்தொகை. ஆளரி நல்ல நல்ல.
அவை நல்ல நல்ல அடியார் மிகவே.
இதுல அரி அப்படிங்கிறது இங்க சிங்கம் அப்படிங்கிற அர்த்தத்துல பயன்படுத்தியிருக்காங்க. கோளரி ஆளரி ரெண்டுமே சிங்கம் தான். குமாரி உஷா.
வாள்வரி யதளதாடை வரிகோ வணத்தர் மடவாள் தனோடு முடனாய் நாண்மலர் வன்னிகொன்றை நதிசூடி வந்தென் உளமே புகுந்த அதனால் கோளரி யுழுவையோடு கொலையானை கேழல் கொடுநாக மோடு கரடி ஆளரி நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியார் அவர்க்கு மிகவே.
வாள்வரி யதள வாள்வரி யதளதாடை வரிகோ வணத்தர் மடவாள் தனோடும் உடனாய் நாண்மலர் வன்னிகொன்றை நதிசூடி வந்து என் உளமே புகுந்த அதனால் கோளரி உழுவையோடு குலையானை கேழல் கொடு நாகமோடு கரடி ஆளரி நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியார் அவர்க்கு மிகவே.
இதுல வாழ் வரி அப்படிங்கிறது ஒளிமிக்க வரி. வரிப்புலியினுடைய தோலை இடையில உடுத்த சிவபெருமான் அப்படிங்கிற அர்த்தத்துல அது எழுதியிருக்கு.
அந்த மாதிரி கொடுநாகமோடு, அது கொடுநாகமோடுன்னு படிக்கலாம், கொடுநாகமோடு அப்படின்னு படிச்சாலும் சரிதான். ஏழாவது.